ஓம் போற்றி வாழ்க வாழ்க வையகம் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் குரு பகவானின் அதிசார பயிற்சி குரு பகவான் பனிரண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை தன் ஸ்தான பலத்தாலும் அருட்பார்வையாலும் அள்ளி வழங்குபவர் தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குருவின் திருவருள் சகல மங்களங்களையும் சுபிச்சத்தையும் அளிக்கும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்கிற மந்திரத்தை சொல்லி குருவை வணங்க நன்மைகள் தேடி வரும் ஒரு ஜாதகத்தில் ஏராளமான தோஷங்கள் கெடுக்கும் நிலையில் இருந்தாலும் கூட அப்படி தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகத்துக்கு குருவின் பார்வையோ தொடர்போ இருந்தால் அது கெடுதல்களை செய்யாது என்பது சிறப்பு அப்படிப்பட்ட குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார் சில நேரங்களில் அதிசாரமாகவும் வக்கரமாகவும் முன்னும் பின்னும் உள்ள ராசிகளுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும் உண்டு அந்த வகையில் தற்போது தன் பகை வீடான மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் கடக ராசியில் பிரவேசித்து உச்சமடைய போகிறார் வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகத்தில் பிரவேசிக்கும் குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அங்கேயே தங்கியிருந்து பலன் தரப்போகிறார் அதன் பின் மிதுன ராசிக்கு திரும்புவார் இதில் குரு பகவானின் அதிசார காலம் மட்டும் என எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு குரு கடகத்தில் பூர்ணமாக சஞ்சரித்து அற்புதமான பலன்களை தரப்போகிறார் அடுத்த ஆண்டு நிகழும் குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஓராண்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கான முன்னோட்டமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அமையும் என்றால் அது இல்லை அந்த வகையில் இதில் அற்புதமான பலனை பெறப்போகும் ராசிக்காரர்கள் என்றால் முதலில் மிதுன ராசியை சொல்லலாம் ஜென்ம குருவாக இருந்தவர் தனஸ்தானத்துக்கு நகர்வது நல்ல மாற்றமாகும் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உற்சாகத்தை கொடுக்கப் போகிறார் விச்சக ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தப் போகிறார் மகர ராசிக்கு ஏழில் அமர்ந்து ஆனந்தமான வாழ்வை தரப்போகிறார் ராசிக்காரர்கள் கஷ்டங்கள் நீங்கி சுகமான வாழ்வை அனுபவிப்பார்கள் மற்றபடி தனக்காரகரான குரு பகவான் உச்சம் அடைவதால் உலகெங்கும் பணத்தட்டுப்பாடு ஓரளவு நீங்கும் வாரா கடன்கள் வங்கிகளுக்கு அதிகம் வசூலாகும் மலையளவு உயரும் உணவுப் பொருள் உற்பத்தி அதிகரிக்கும் வெற்றிகராசியை குரு பகவான் பார்ப்பதால் பூமி விலை உயரும் ரியல் எஸ்டேட் சூடு குடிக்கும் மருந்து பொருட்களின் விலைகள் குறையும் குரு பகவான் மகர ராசியை பார்ப்பதால் அந்நிய முதலீடுகள் அதிகரிக்கும் குரு பகவான் ராசியை பார்ப்பதால் கல்வித்துறை நவீனமாகும் பதிப்பகத்துறை கேட்டரிங் சட்டம் சிஏ சிவில் ஆர்கிடெக்ட் துறைகள் வளர்ச்சியடையும் இந்த அதிசாரப் பயிற்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் தனுசு ராசி அன்பர்களே தற்போது குரு பகவான் ஏழில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றாலும் எல்லோரும் சொல்வது போல் கேந்திரத்தில் அமர்ந்த குரு உங்களுக்கு பெரிய நன்மைகள் எதையும் செய்யவில்லை என்று தான் சொல்ல வேண்டும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் அவர் எட்டாம் வீட்டில் அதிசாரமாக அடியெடுத்து வைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அங்கு அமர்த்து பலன் தரப்போகிறார் ராசிநாதன் அஷ்டமத்தில் மறைவதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குமோ என்று அஞ்ச வேண்டாம் உங்கள் ராசிநாதன் கழகத்தில் உச்சமடைகிறார் என்பதை மறக்க வேண்டாம் அதிசாரத்தில் உச்சமடைவதால் திடீர் யோக அமைப்புகளை உங்களுக்கு குரு பகவான் தருவார் எட்டாம் இடம் சுபத்துவம் அடைவதால் வெளிநாடு வெளிமாநில வேலைக்கு காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் பயணங்கள் அதிகரிக்கும் அதன் மூலம் ஆதாயமும் கிடைக்கும் என்றாலும் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது இரவில் பயணங்களை தவிர்க்க பாருங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் பேச்சில் இனிமை கூடும் பலகாலமாக முடியாத விஷயங்களை கூட அதிசார குரு கால கட்டத்தில் பேசியே சாதிப்பீர்கள் பேச்சால் புதிய நட்புகளை ஈர்ப்பீர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும் எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும் குரு பகவான் நான்காம் வீட்டை பார்ப்பதால் இதுவரையிலும் ஏதேனும் காரணங்களால் நின்று போன வீடு கட்டும் பணியை மீண்டும் தொடர்வீர்கள் எதிர்பார்த்த அப்புறுவல் கிடைக்க வாய்ப்பு உள்ளது உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த சொத்து அமைய வாய்ப்பு உண்டு வீடு கட்ட எதிர்பார்த்த வங்கிக் கடன் உதவியும் கிடைக்கும் தாயார் வழியில் எதிர்பாராத நன்மைகள் நடக்க வாய்ப்புண்டு தாய் வழியில் இருந்து வந்த தொல்லைகளும் விலகும் உங்களில் பலர் வண்டி வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விலகி உங்கள் கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் உண்டாகும் பனிரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்து வருவீர்கள் புண்ணிய யாத்திரைகள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் நீண்ட நாள் மனதில் எண்ணியிருந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள் குலதெய்வ கோவிலை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபாடு உண்டாகும் நிம்மதியான தூக்கம் வரும் மொத்தத்தில் இந்த அதிசார குரு பயிற்சி பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அபரிமிதமான நற்பலன்களை வழங்கும் மூலம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு நற்பலன்கள் உண்டாகும் நவக்கிரக குருவுக்கு வஸ்திரம் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள் வாய்ப்பு இருப்பவர்கள் அருகில் இருக்கும் குருஸ்தலத்திற்கு சென்று வாருங்கள் அன்னதானம் செய்யுங்கள் குரு பகவான் நற்பலன்களை அள்ளி கொடுப்பார் சிறப்பு தொகுப்பு தோசங்களை நீக்கும் கற்பூர பரிகாரம் வாஸ்து சாஸ்திரங்களின்படி வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வர பல வழிகள் உள்ளன வருமானம் பெருக வீட்டில் உள்ள கண் கண்திருஷ்டி நீங்க வேலை கிடைக்க பல சுப பலன்கள் கிடைக்க சிறு விஷயம் செய்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் வாஸ்துப்படி கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது பல பிரச்சனைகளை சமாளிக்கும் இரவில் கிராம்பு வைத்து கற்பூரம் கொளுத்துங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி கற்பூரத்திற்கு உண்டு உங்கள் விருப்பம் நன்றாக இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும் பண பிரச்சனைகளில் இருந்து விடுபட சனிக்கிழமை இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை வெள்ளிக்கிணத்தில் எரிக்கவும் இப்படி செய்தால் பண பற்றாக்குறையை போக்கலாம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்ட கற்பூரம் கிராம்பு மற்றும் ஏலக்காய் நன்றாக வேலை செய்யும் இவை தீய சக்திகளை வீட்டில் இருந்து விலக்கி வைக்கும் கற்பூரம் ஐந்து ஏலக்காய் ஐந்து கிராம்பு ஆகியவற்றை ஒரு பாத்திரத்தில் எடுத்து எரிக்கவும் முதலில் பூஜை வைத்து எரித்துவிட்டு அந்த புகையை வீட்டின் மூளை முடுக்கெல்லாம் பரவவிட வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் அமைதி உண்டாகும் கண்திருஷ்டி நீங்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அகற்றப்படும் வீட்டில் இருப்பவர் மீது தீய பார்வை இருந்தால் அது நீங்கும் இவற்றை எரிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள எந்த நோய்வாய்ப்பட்ட நபரின் உடலில் இருந்தும் அந்த பிரச்சனைகள் நீங்கும் ஆரோக்கியம் மேம்படும் சனிக்கிழமை அன்று மாலை வீட்டில் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரிப்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியையும் அன்பையும் தரும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் எதிரிகளிடமிருந்து விடுபடுவார்கள் மேலும் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரித்து வர வீட்டில் உள்ள பிணக்குகள் நீங்கும் சில சமயங்களில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் தொழிலில் வெற்றி பெற முடியாது இது போன்ற சமயங்களில் கற்பூரத்துடன் இந்த தீர்வை முயற்சிக்கவும் இந்த அணுகுமுறை நீங்கள் விரும்பிய வெற்றியை தரும் நேர்காணலுக்கு செல்லும் போது கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது நல்லது மேலும் இரண்டு கிராம்புகளை வாயில் போட்டுவிட்டு வெளியே செல்லவும் நேர்காணலுக்கு செல்வதற்கு முன் அவற்றை அசைக்கவும் இப்படி செய்தால் வேலை கிடைக்கும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் கடுகு எண்ணெயில் இரண்டு கிராம்புகளை போட்டு காலையில் கடவுளுக்கு அருகில் தீபம் ஏற்றவும் அதன் பிறகு நேர்காணலில் கலந்து கொள்ளுங்கள் இவ்வாறு செய்வதன் மூலம் தொழிலில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும் நல்ல வேலை கிடைக்கும் திருமண உறவில் சிக்கல் இருந்தால் வெள்ளி அல்லது வேறு ஏதேனும் பாத்திரத்தில் கற்பூரத்தை எரிக்கவும் அறையின் மூலையில் இரண்டு கற்பூரங்களை வைக்க வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் மேலும் இரவில் கற்பூரம் மற்றும் கிராம்புகளை எரிப்பதால் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கும் ஆறு கற்பூரம் மற்றும் முப்பத்தாறு கிராம்புகளை எடுத்து வீட்டில் தூவி வர உங்கள் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும் எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதை முழு மனதோடு தெய்வ நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்து வந்தால் மட்டுமே பலன் கிடைக்கும் எனவே நம்பிக்கையோடு செய்து பலனை பெறுங்கள் நல்லதே நடக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம